நம்பவே முடியல. இந்திய வீரரை தோளில் தூக்கி சென்ற சீன ராணுவம். என்ன நடந்தது? எல்லைக்கோட்டில் நடந்த இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. இது உண்மையாவே பாசமா இல்ல சீனாவோட திட்டமா? LAC எல்லை பகுதி, கடும் குளிர், ஆக்சிஜன் குறைபாடு. ரோந்து பணியிலிருந்த நம்ம இந்திய வீரர் திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. ஆனா அங்க வந்த சீன வீரர்கள் துப்பாக்கியை எடுக்கல, அந்த வீரரை அப்படியே தோள்ல தூக்கிட்டு ஓடுனாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? அவருக்கு முதலுதவி கொடுத்து இந்திய அதிகாரிகளிடம் பத்திரமா ஒப்படைச்சாங்க. 2020ல நாம ஒரு சீன வீரருக்கு செஞ்ச உதவிய இப்போ அவங்க திரும்ப செஞ்சிருக்காங்க. ஆனா இங்க தான் ஒரு சிக்கல். இந்த வீடியோவை கவனிச்சு பார்த்தா அந்த வீரரோட கால்கள் கட்டப்பட்டிருக்கு. இதுதான் இப்போ இன்டர்நெட்ல பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. சிலர் இது ப்ராப்பகேண்டா, அதாவது சீனா தன்னோட இமேஜை மாத்திக்க பாக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா மருத்துவ வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மலைப்பாங்கான இடத்துல காயமானவங்கள தூக்கிட்டு போகும்போது அவங்க விழாம இருக்க இப்படி கட்டுறது சாதாரண விஷயம்தான். கல்வான் மோதலுக்கு அப்புறம் இந்திய சீன எல்லைனா நமக்கெல்லாம் ஒரு பதட்டம் வரும்ல. அந்த பதட்டத்துக்கு நடுவுல இந்த மனிதநேயம் நிஜமாவே பாராட்டப்பட வேண்டியதுதான். எல்லையில் துப்பாக்கிகளை விட மனிதநேயம் பெருசுன்னு இந்த சம்பவம் காட்டுது. ஆனா சீனா இத அரசியலுக்கு பயன்படுத்துதான்னு போக போக தான் தெரியும். இது சீனாவோட உண்மையான பாசமா இல்ல உலக நாடுகளை ஏமாட்ட போடுற நாடகமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதையெல்லாம் பார்த்தா நிஜமாவே.